Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதத்துக்குரிய பலா பலன்கள். முதலில் ஜூன் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிஷபமனையில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இணைந்தும், கன்னிமனையில் கேது பகவானும், கும்பமனையில் சனி பகவானும், மீனமனையில் ராகு சந்திரன் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரி கிரக பெயர்ச்சி நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகியும், ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அன்று புதன் பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் ரிஷபமனையிலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி என்பர்களே, இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் தொழில், வியாபாரம், வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் எந்த நிலையில் இந்த மாதம் இருக்கிறார்? ஆட்சி பலம், மூல திரிகோண பலம் பெற்று வலிமையா இருக்கார். ஸோ பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்ப ரிஷப ராசினருக்கு இந்த சனி பகவான் எப்பேற்பட்டவர்? யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த கிரகம் வலிமை பெற்றிருக்கிறதுனால தொழில், வியாபாரம், வேலை அனைத்து விதத்திலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, உங்க ராசிநாதனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கு. இதுவரைக்கும் ஒரு குழப்பமாக இருந்திருப்பீர்கள் அல்லவா, மனம் தெளிவாக இல்லாமல் இருந்த தன்மை இருந்தது அல்லவா, இப்ப தெளிவாக இருக்கும். எதை செய்யலாம், எப்படி செய்யலாம், எந்த பிளானோட செஞ்சா நமக்கு நன்றாக இருக்கும், எதை செய்தால் நம்ம சாதிக்கலாம், எதை செய்தால் நமக்கு வருத்தத்தை கொடுக்கும் என்கின்ற தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அப்போ ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை. ஏன் இது தன்னம்பிக்கை வார்த்தை சொல்றேன்னா, உங்க ராசியிலேயே சூரியன் உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியனுங்கிறது தன்னம்பிக்கை உள்ள ஒரு கிரகம் அல்லவா? அப்ப தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மை, சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை, தனம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்ற, தனம் பெருகும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று, அதாவது பதினான்காம் தேதி அன்று தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்திலே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்க போறார். அப்போ தனஸ்தானாதிபதி வலிமை பெற்றாலே தனம் உங்க குடும்பத்துக்கு வந்து சேரணும். அப்போ உங்க கையில காசு பணம் சேரணும். அப்போ வேலை இல்லை, இரண்டு மாதங்களாக வேலை இல்லைன்னா இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். தனம் நன்றாக இருக்க போகிறது, வேலை ஸ்தானாதிபதி நன்றாக இருக்க போகுது. அப்ப எப்படி உங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை நினைத்தீர்களா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி மாற்றம் நடக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும், ஒரு பெயரையும் புகழும் கிடைக்கணும், ஒரு கௌரவம் கிடைக்கணும் அல்லவா? அப்போ குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தாலும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள், நண்பர்கள், புதிய நண்பர்கள் கிடைத்து அந்த நண்பர்கள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, அடுத்த செக்மெண்ட் பார்க்கும்போது திருமணம் சுப காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பனிரெண்டில் மறைஞ்சிருந்தார். அப்போ குரு பலனை இல்லை. அப்போ திருமண தடை நடந்தது. ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தது. அந்த குரு ராகுவோட இணைஞ்சிருந்தது. ஏதோ ஒரு ரூபத்தில் தொந்தரவு பிரச்சனைகள், பார்த்த வரன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம், அல்லது சரியான ஒரு பொருத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ கடந்த ஒரு வருடங்களாகவே திருமண தடை இருந்து கொண்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ திருமண தடை இந்த மாதத்திலிருந்து சுத்தமாக விலகுது. ஏன்னா குரு கடவுளுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த குரு திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப திருமணஸ்தானத்தை பார்ப்பதும் சுக்கிரன் களத்திர காரகன் யாருப்பா? சுக்கிரன் அல்லவா? அந்த சுக்கிரன் வலிமை பெற்று ஆட்சி பலத்தோடு இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்க, அது சமயம் அந்த செவ்வாய் ஏழாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போறார். ஸோ இப்படி எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நிச்சயமா ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கிறதுனாலையும் ஏழாம் இடத்தை திருமணஸ்தானத்தை சுக்கிரன் குரு பார்க்கின்ற காரணத்தாலும் நிச்சயமா சுப காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடப்பதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்கு. நான் காதலில் இருக்கிறேன், ரெண்டு மூன்று வருடமாக காதல் இருக்கிறேன், ஆனால் பிரச்சனையாகவே இருக்கிறது, காதல் திருமணம் செய்வதற்கான அந்த அமைப்பே வரலன்னா இப்போ அந்த அமைப்பு உங்களுக்கு கைகூடி வருகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, காதல் காரகன் யாரப்பா? சுக்கிரன் அல்லவா? அந்த சுக்கிரன் திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? காதல் ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியம், உங்களுக்கு ஒரு குழந்தை பேரும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ இந்த காலம் திருமண தடை விலகிறது, சுப காரியங்கள் செய்யலாம், அதில் எந்த தப்பும் உங்களுக்கு வரப்போவது இல்லை. சரி, குழந்தை பிறப்பு அடுத்த செக்மெண்ட். நிறைய பேர் குழந்தை தடையாக இருக்கு, அங்கே கேது உட்கார்ந்து தடை பண்றாரு, நிறைய ட்ரீட்மெண்ட் நான் எடுத்தோமே ஆனால் சக்சஸ் ஆகலையே அப்படிங்கிற அந்த போராட்டம், அந்த எண்ணம், அந்த குழந்தை பிறப்புல தடையே அப்படின்னு எல்லா சொத்து இருக்கு, பண வசதி இருக்கு, வேலை இருக்கு, தொழில் இருக்கு, ஆனா குழந்தை பாக்கியம் மட்டுமே இல்லையே, எனக்கு இது மட்டும்தான் குறை அப்படின்னு இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அந்த குறை விலகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரகன் குரு அஞ்சாம் இடத்தை பார்ப்பதும் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மாதம், அதாவது பதினாலாம் தேதிக்கு அப்புறம், ஜூன் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருப்பதும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி. குழந்தைக்கு உங்க குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி கொடுத்து அதன் மூலமாக சந்தோஷம், மன நிறைவடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த கடன் வாட்டி வதைக்கிறது, கடன் பிரச்சனையாகவே இருக்கிறது, கடனை தான் எப்பதான் நான் கட்டுவேன், அந்த கடன் நாம் சம்பாதிக்கிற பணமெல்லாம் இஎம்ஐக்கே போகிறதே இப்படின்னு ஒரு சில இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கிறீங்களவா, அந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி. ஆறுக்குரியவன் யாரு? சுக்கிரன் அல்லவா? அந்த சுக்கிரன் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, உங்களுக்கு கடன் இருக்கணுமா? இல்லை அல்லவா? ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கிறதுனால கடனை அடைச்சிடலாம். கடன் நம்ம ஒன்றும் பண்ணாது, கடனை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உங்களுக்கு தென்படும் அல்லவா? அதுவே மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே சமயத்தில் ஆறாம் இடம் என்பது என்ன? நோயை குறிக்கக்கூடிய இடம். நோய் இல்லை, வாட்டி வதைத்து கொண்டிருந்த நோய் இந்த மாதம் உங்களுக்கு விலகப் போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். எதிரிகள் இல்லை, எதிரி இல்லைன்னாலே நம்ம வந்து நல்லா இருக்கலாம். ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்கல்ல, அவங்க உங்களை விட்டு விலகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஆஃபீஸில் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க, வேலையில இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருந்தார்கள், இந்த எதிரி இருக்கும்போது என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியல, இந்த பாஸ் எப்போ என் உயரதிகாரி எப்பவுமே நம்மளை திட்டிகிட்டே இருக்காரு, நமக்கு தொல்லை கொடுத்து, அவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அப்போ எதிரி, கடன், நோய் தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து பாக்கியம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ ஒரு நல்ல பாக்கியம், நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, ஒரு நல்ல ஒரு கௌரவம் கிடைக்கல, நான் எதை செஞ்சாலும் ஒரு குறை தான் காமிச்சிட்டே இருந்தாங்க, ஒரு குற்றம் ஒரு குறை அப்படிங்கிறதே இருந்தது, ஒரு வழிகளைத்தான் கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு நெகட்டிவ் எண்ணங்களே தான் எனக்கு வந்துட்டு இருக்குன்னா இப்போ அதெல்லாமே விலகப் போகிறது, பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு வரப்போகுது. இது ஒரு நல்ல தன்மை அல்லவா? அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. வெளிநாட்டு தொடர்பு கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க அடுத்த செக்மெண்ட்ல. ரொம்ப நாள் ஆசை, நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணும், அல்லது வெளிநாட்டிலேயே இருக்க ஒரு வளர்ச்சி உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு அதுக்கு உங்களுக்கு துணை புரிவார். ராகு பதினோராம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்ப என்ன, வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு கொடுக்கும். என்ன தொடர்பு? நீ இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பு உருவாக்கும். அல்லது இங்கே தான் வேலை பார்ப்பீங்க, அது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்ப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் இங்கே வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அல்லது ஒரு சிலர் இந்த ஐடி செக்மெண்ட், ஐடி செக்டரில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் போய் பார்க்கக்கூடிய அந்த தன்மைகளை உங்களுக்கு உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் ஒரு நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. வாகனத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் எந்த நிலையில் இருக்கார்? உங்க ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கார். நினைத்தவாறு நினைத்த வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம். இது வரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சுட்டு இருக்கேன், இப்போ ஒரு ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய யோகம் உங்க எண்ணத்தில் உதிக்கும். அந்த எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் நிலக்காரகன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட இருக்கு. நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அத்தனை யோக பாக்கியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படி எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அல்லவா, வலிமை பெற்று இருக்கார். அந்த சுக்கிரன் வலிமை பெற்று உங்க அபிலாசைகள், உங்க ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் உங்களுக்கு பிடித்த அம்மன் மகாலட்சுமி அம்மனை வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குறைகள் நிவர்த்தி ஆகுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள்.
உங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்புகள், கிரக அமைப்புகள் மாறும். ஏன்னா ஒரு ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க அல்லவா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரே மாதிரியான ஜாதக அமைப்பு இல்லை, ஒரே மாதிரியான திசை அமைப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் திசை அமைப்புகள், புத்திநாதன் இதெல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். அப்போது ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.